நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சை லக்ன ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவலானது ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடை பற்றி தான் நான் இந்த பதிவில் சொல்ல இருக்கிறேன் முதல்ல பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா ரொம்பவே வந்து அன்பாக பழகக்கூடியவர்கள் அதிலும் எதிலையுமே வந்து ஒரு சளிப்புத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்களுடைய ராசிநாதன் சுக்கர பகவானாக வராரு ஸோ இந்த ராசிக்காரர்கள் அனைவருமே சரி எந்த நிறம் உபயோகித்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும்னு பார்க்கலாம் உங்களுடைய வீட்டில் வந்து அடிக்கடி ஆரஞ்சு கலர் நிறம் உள்ள வாங்கி வச்சிங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு ஏற்படும் மற்றும் அந்த ஆரஞ்சு நிற ஷர்ட் ஆகட்டும் ஆடை ஆகட்டும் நீங்க அடிக்கடி வந்து அதை போடுறப்போ யூஸ் பண்றப்போ உங்களுக்கே அறியாம பல நன்மைகள் உங்களை தேடி வரும் அடுத்து ரிஷப ராசிக்காரர்கள் அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு உண்டான குறியீடை பார்க்கலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடுன்னு பார்த்தோன்னா காலை இந்த காலையோட ஃபோட்டோவை தாராளமாக நீங்கள் மொபைல் வால்பேப்பரில் வைக்கலாம் அல்லது வீட்டில் நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடம் சுவற்றில் வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணி மாட்டிக்கொள்ளலாம் இந்த மாதிரியெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாகட்டும் இல்லை தொழிலில் ஏற்படுற பிரச்சனைகளாகட்டும் அனைத்துமே விலகும் இதுவே வந்துட்டு குழந்தைகளாக இருந்தீங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்க தடை அப்படிங்கிற நீங்க படிக்கிற இடத்துல காளையோட போட்டோவை ஒட்டி வைங்க கண்டிப்பா வந்து படிப்பு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தி அடையும் இல்லை தொழில் செய்கிற இடத்துல எனக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு ஒரு விதமான முன்னேற்றமும் தாராளமாக தொழில் செய்யற இடத்துல இந்த காளையோட படத்தை மாட்டி வைக்கலாம் அல்லது நீங்க அடிக்கடி வந்து காளையோட வீடியோஸ் வந்து பார்க்கலாம் இதன் மூலமாக மிகப்பெரிய நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும் உங்களுக்கு அச்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தாராளமாக தொடர்பு கொண்டு அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்